சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக, ஹிஸ்புல்லா இஸ்ரேல் நாட்டிற்குள்ளேயே புகுந்து கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருப்பது இஸ்ரேலிய இராணுவத்திற்கு வெட்கக்கேடு, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பதவி நீக்கப் போவதாக நெதன்யாகு தகவல். இஸ்ரேல் வெளியேறிய பிறகு காசா கடவைகளை தற்காலிகமாக பாதுகாக்க எகிப்து தயார் அறிக்கை. இஸ்ரேலுக்கு ஐம்பது எஃப் பிப்டீன் போர் விமானங்களை விற்பனை செய்ய வெள்ளை மாளிகை தாமதம், வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல். ஐநா கமிஷன் அறிக்கை குறித்து பாலஸ்தீன தூதர் கருத்து. இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். தெற்கு லெபனானில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அரசியல் தீர்வை எட்ட தவறினால் லெபனானுடனான சண்டையை அதிகரிப்பதற்காக இஸ்ரேலின் சமீபத்திய அச்சுறுத்தலை அடுத்து இஸ்ரேலிய நகரமான ஹைஃபாவில் உள்ள விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களின் காட்சிகளை ஹிஸ்புல்லா செவ்வாயன்று வெளியிட்டது. ஹிஸ்புல்லாவின் ஹூட்ஹூட் விமானத்தால் படமாக்கப்பட்ட ஒன்பது நிமிட முப்பத்தி ஒரு வினாடி வீடியோ இஸ்ரேலின் ரஃபேல் மேம்பட பாதுகாப்பு அமைப்புகள் வசதி மற்றும் ஹைஃபாவின் சிவிலியன் மற்றும் இராணுவ துறைமுகத்தின் படங்களை காட்டியது. இது துறைமுகத்தில் உள்ள லாஜிஸ்ட் வசதிகள், எண்ணெய் மற்றும் ரசாயன ஆயுத கொள்கலன்கள் மற்றும் இராணுவ மற்றும் வணிக கப்பல்களையும் ஹிஸ்புல்லா படமாக்கியுள்ளது. ஹைஃபாவின் புறநகரில் உள்ள இக்ரயோட் பகுதியில் இரண்டு லட்சத்து அறுபதனாயிரம் மக்கள் வசிக்கும் வணிக மற்றும் குடியிருப்பு பகுதிகளின் காட்சிகளும் காட்டப்பட்டன. ஹிஸ்புல்லா இவ்வாறு இஸ்ரேல் நாட்டிற்குள்ளேயே புகுந்து கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பது இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அதன் படைகளுக்கும் பெரிய வெட்கக்கேடாகவே பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலிய நாட்டிற்குள்ளேயே எதிரிகள் புகுந்து உளவு பார்ப்பது இஸ்ரேல் தோற்பதற்கு சமமாகும். இதனை அடுத்து நெதன்யாகு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் படையினரையும் பதவி நீக்கம் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கமாசுடனான இஸ்ரேலின் போரின் முடிவில் இஸ்ரேலிய படைகள் முற்றிலுமாக வெளியேறிய பின்னர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு காசா பகுதியில் தனது படைகளை நிலைநிறுத்த எகிப்து தனது விருப்பத்தை அறிவித்ததாக அல் அரேபி மேற்கோள் காட்டி எகிப்திய ஆதாரங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐநாவின் கீழ் செயல்படும் எகிப்திய துருப்புக்கள் பாலஸ்தீனிய பகுதியான ரஃபா கிராசிங்கின் அதேபோல் காசா பகுதிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே உள்ள மற்ற கிராசிங்குகளையும் ஹாசான் கரையோரத்தில் உள்ள சில புள்ளிகளையும் பாதுகாக்கும். ஆனால் நகரங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் இருக்க மாட்டார்கள் என்று அறிக்கை குறிப்பிடுகிறது. அவர்களின் நிலைநிறுத்தம் இஸ்ரேலிய படைகள் முழுவதுமாக திரும்ப பெறப்படுவதற்கும் பாலஸ்தீனிய நிர்வாகத்தை அந்த பகுதியில் ஸ்தாபிப்பதற்கும் இடையிலான இடைக்கால கட்டத்தை உள்ளடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போருக்கு பிந்தைய காசாவில் எகிப்தின் இராணுவ நடவடிக்கை கடந்த வாரம் பஹ்ரைனில் ஐடிஎஃப் தலைமை அதிகாரி ஹெர்சி ஹலேவி மற்றும் யுஎஸ் சென்காம் இன் அனுசரணையில் பல அரபு நாடுகளை சேர்ந்த மூத்த ஜெனரல்களுக்கு இடையே கூட்டப்பட்டதாக கூறப்படும் சந்திப்பின் போது விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அல் அரபி அல் ஐதீத் மேற்கோள் காட்டிய மேற்கத்திய ராஜதந்திர ஆதாரத்தின்படி ஹலேவி எகிப்திய இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஒசாமா அஸ்கர் மற்றும் அமெரிக்க மத்திய கட்டளை தளபதி மைக்கேல் குரில்லா ஆகியோருக்கு இடையில் முத்தரப்பு சந்திப்பு நடைபெற்றது என கூறியுள்ளது. கத்தாரியின் அறிக்கையின்படி பரந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட மூன்று முக்கிய தலைப்புகள் காசாவில் போரை விரைவாக நிறுத்த வேண்டியதன் அவசியம், ஈரான் மற்றும் அதன் பிராந்திய பினாமிகளால் ஏவப்படும் ட்ரோன்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு எதிராக முன்கூட்டியே எச்சரிக்கை அமைப்பை செயல்படுத்துதல் மற்றும் ஹவுதிகளிடமிருந்து செங்கடலில் கடல்வழி வர்த்தகத்தை பாதுகாத்தல் போன்றனவாகும். இஸ்ரேலில் உள்ள அரசியல் முடிவெடுப்பவர்கள் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் கூட இஸ்ரேலிய இராணுவமும் அமெரிக்க நிர்வாகமும் போரை விரைவில் முடிக்க ஒரு பொதுவான இலக்கை வெளிப்படுத்தியுள்ளன. ஈரானிய அச்சுறுத்தலை பொறுத்தவரை கெய்ரோ தெஹ்ரானை எதிர்கொள்வதற்கான பிராந்திய இராணுவ கூட்டணியில் இருந்து விலகி இருக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இரு நாடுகளுக்கும் இடையே சாத்தியமான ராஜதந்திர நல்லுறவுக்கான தற்போதைய ஆலோசனைகளின் வெளிச்சத்தில் தெளிவுபடுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அல் ஹசாம் படைப்பிரிவுகளை அழிக்க இஸ்ரேலிய இராணுவத்திற்கு கடினமான பணி உள்ளது என எர்னா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தெற்கு காசா நகரமான ரஃபாவில் உள்ள பாலஸ்தீனிய எதிர்ப்பு இயக்கமான கமாஸின் இராணுவ பிரிவு தனது இலக்கை அடையாமல் தனது இராணுவ தாக்குதலை முடிக்கக்கூடும் என்று சியோனிச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லெபனானின் அல் மாயாதீன் செய்தி வலையமைப்பின் கூற்றுப்படி சியோனிச ஊடகங்கள் திங்களன்று பாலஸ்தீனிய போராளிகள் இன்னும் கடுமையான எதிர்ப்பை வைத்து வருவதாகவும் ஆட்சியின் இராணுவத்திற்கும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் திறன் கொண்டவர்கள் என்றும் தெரிவித்தன. இது காசாவில் உள்ள கமாஸ் காசாவில் தனது அதிகாரத்தை தொடர்ந்து பராமரித்து வருவதையும் கூறியது போல சரிந்துவிடவில்லை என்பதையும் குறிக்கிறது. இது சம்பந்தமாக காசாவில் தரையில் இஸ்ரேலிய படைகளுடன் நடந்து வரும் போர்களில் கமாஸின் இரண்டு பட்டாலியன்கள் பங்கேற்கவில்லை என்றும் சியோனிச கான் நெட்வொர்க் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் பைடன் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்புவதை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. அதாவது இஸ்ரேல் மீது ஜெருசலேமில் இருந்து வரும் குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் அத்தகைய நடவடிக்கைக்கு காங்கிரசின் ஆதரவு இருந்த போதிலும் ஐம்பது எஃப் பிப்டீன் போர் விமானங்களை விற்பனை செய்வதில் வெள்ளை மாளிகை முன்னேறவில்லை என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் இரண்டு உயர்மட்ட ஜனநாயக கட்சியினர் தங்கள் ஆட்சேபனைகளை நீக்கிய பின்னர் பதினெட்டு பில்லியன் டாலர் விற்பனை குறித்து காங்கிரசுக்கு வெளியுறவுத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னும் அவ்வாறு செய்யவில்லை. நாங்கள் நேரத்தை தந்திரோபாயமாக பார்க்கிறோம். எனவே ஆயுதம் வழங்குவது எப்போது என்பது ஒரு கேள்வி என்பது ஒரு கேள்வி அல்ல என்று அந்த அதிகாரி கூறுகிறார். செனட் வெளியுறவு குழுவின் தலைவரான ஜனநாயக கட்சியை சேர்ந்த சென் பென் கார்டின் மற்றும் ஹவுஸ் வெளியுறவு குழுவின் தரவரிசை உறுப்பினர் கிரிகோரி மீக்ஸ் பைடன் நிர்வாகத்தின் கடும் அழுத்தத்தின் கீழ் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பு தங்கள் ஆட்சேபனைகளை நீக்கியிருந்தனர். இதன்படி நேற்று பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலுக்கு ஆயுத விநியோகத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் பைடன் நிர்வாகத்தை கண்டித்து சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோவை வெளியிட்டார். இதற்கு பதிலடியாக வாஷிங்டன் டிசியில் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு இடையேயான உயர்மட்ட பேச்சுவார்த்தையை வெள்ளை மாளிகை ரத்து செய்ததாக கூறப்படுகிறது. ஐநாவுக்கான பாலஸ்தீன தூதுவர் இப்ராஹிம் கிரைசி ஜெனீவாவில் உள்ள ஐநா விசாரணை குழுவிடம் தனது கருத்தை தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஒத்துழைக்கவில்லை என்று குறிப்பிட்ட அவர் அவர்களின் விசாரணை கமிஷனுக்கு நன்றி தெரிவித்தார். இஸ்ரேலிய படைகள் இனப்படுகொலை போரின் போது பட்டினிச்சாவை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துதல், மருத்துவமனைகள் போன்ற பொதுமக்களின் உட்கட்டமைப்பை வேண்டுமென்றே குறிவைத்து குற்றம் சாட்டப்படாமல் கைதிகளை அடைத்து வைத்திருப்பது உட்பட தொடர்ச்சியான முறைகேடுகளை அவர் மேற்கொண்டார். இதுபோன்ற முறைகேடுகள் தடையின்றி தொடர்ந்தால் என்ன நடவடிக்கைகள் எடுக்க முடியும் என்றும் அவர் கமிஷனிடம் கேட்டார். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களுக்கு இணங்க பொதுமக்களை குறிவைப்பதை மறுக்கும் எங்கள் நிலைப்பாட்டை தூதுவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். போர் நிறுத்தம் முற்றுகையின் முழு முடிவு, கைதிகள் அனைவரையும் விடுவிக்க ஐநா போர் நிறுத்தம் மற்றும் முழுமையான போர் நிறுத்தத்திற்கான அழைப்பை ஐநா மீண்டும் வலியுறுத்துகிறது என்று பிள்ளை கூறுகிறார். முற்றுகையின் உடனடி மற்றும் முழு முடிவுக்காகவும் அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகள் உட்பட அனைத்து கைதிகளையும் விடுவிக்கவும் பாலஸ்தீனிய ஆயுத குழுக்கள் இஸ்ரேலுக்குள் கண்மூடித்தனமான ராக்கெட்டுகளை வீசுவதை நிறுத்தவும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் என்று அவர் கூறினார். அனைத்து தரப்பினரும் பொதுமக்கள் மற்றும் பொதுமக்களின் பொருட்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் ஐநா முகாமைகள் மற்றும் மனிதாபிமான செயற்பாட்டாளர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் பிள்ளை மேலும் கூறினார். ஐசிஜே பிறப்பித்த உத்தரவுக்கு இணங்க விசாரணை மற்றும் ஆதாரங்களை பாதுகாப்பதற்காக ஆணையத்தின் காசா பகுதிக்கு உடனடி அணுகலை உறுதி செய்யுமாறு ஐநா இஸ்ரேலை அழைக்கிறது. நாங்கள் அவர்களிடம் சமர்ப்பித்த கோரிக்கையை இஸ்ரேல் புறக்கணித்தது என்று அவர் மேலும் கூறினார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.